யாழ் வந்த பேருந்தில் சாரதிக்கு திடீர் சுகயீனம். திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து சாரதிக்கு ஏற்பட்ட திடீர் சுகவீனம் ஏற்பட்டதால் பயணிகள் அச்சத்தில் உறைந்தனர். எனினும் சாரதி சாதுரியமாக பேருந்து நிறுத்தப்பட்டு பல பயணிகள் பாதுகாப்பாக பேருந்திலிருந்து இறக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது சாரதிக்கு திடீரென தலைச்சுற்று பேருந்து தடுமாறியுள்ளது. இதனால் சாவகச்சேரியை அண்மித்த போது சற்று தடுமாறியதை உணர்ந்த பேருந்தின் சாரதி உடனடியாக பேருந்தை சாவகச்சேரி வைத்தியசாலை முன் வீதியிலே நிறுத்திக் கொண்டு பின்னர் ஓட்டுநர் ஆசனத்தில் சரிந்துள்ளார். இதனால் இடம்பெறவிருந்த பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டதுடன் பயணிகளும் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டுள்ளனர். பேருந்து கட்டண முறைகேடுகளை அறிவிக்க புதிய தொலைபேசி இலக்கம். வருடாந்திர பேருந்து கட்டண திருத்தத்தின்படி நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிகமாக கட்டணம் அறவிடப்பட்டால் முறைப்பாடளிக்க தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பயணிகளிடமிருந்து நிர்ணயிக்கப்பட்ட பேருந்து கட்டணத்தை மட்டுமே அறவிடுமாறு இலங்கை போக்குவரத்து அமைச்சு மற்றும் தனியார் பேருந்து நடத்துனர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மக்களை அடக்கியாள முற்படும் அரசுக்கு எதிராக அணி திரள்வோம், நாமல் எம்பி அறைகூவல். மக்களை அடக்கியாள முற்படும் அரசுக்கு எதிராக நாம் அணி திரள்வோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எம்பி தெரிவித்தார். மக்களின் உண்மையான பிரச்சினைகளை மூடி மறைத்து அடக்குமுறைகளை ஊடாக ஆட்சியை முன்னெடுப்பதற்கு அரசு முற்படுகிறது. ஆரம்பத்தில் ராஜபக்சர்களே கள்வர்கள் என்றார்கள். அதன் பின்னர் 225 பெரும் கள்வர்கள் என்றார்கள். தற்போது ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களையும் கள்வர்கள் என்கின்றார்கள். வைத்தியர்களுக்கு இன்று அதே பட்டம் சூட்டப்பட்டுள்ளது. அடுத்து சட்டத்தரணிகள் இலக்கு வைக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ள பட்டதாரிகள். வடக்கு மாகாணத்தில் 3517 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை உள்ள நிலையில் 1756 பேர் உள்வாங்கப்பட உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே இதனை கூறினார். மேலும் வவுனியா மாவட்டத்தில் கல்வியில் இடமாற்றங்கள் பூதாகர பிரச்சினையாக உள்ளது. வட மாகாணத்தில் இடம்பெற்ற வலயங்களுக்கு இடையிலான இடமாற்றத்தில் மடு, வவுனியா வடக்கு, மன்னார், துணுக்காய் போன்ற வலயங்களிலிருந்து செல்ல வேண்டிய ஆசிரியர்களில் 99 வீதமானவர்கள் இடமாற்றத்தை ஏற்று விடுக்கப்பட்டுள்ளனர். சீனாவிற்கு பேரிடி. இந்தியாவைப் போல தென்கொரியாவும் P-8 Poseidon எனும் கடலோர கண்காணிப்பு விமானத்தை வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தென்கொரியா வாங்கியுள்ள இந்த P-8 விமானம் சீனாவின் கடற்படை மற்றும் வடகொரியாவின் நீர்மூழ்கி கப்பல்களை கண்காணிக்க முக்கிய பங்காற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. P-8 என்பது சுப்மரீன் கில்லர் என அழைக்கப்படும் ஒரு உயர்திறன் வாய்ந்த கடற்படை விமானமாகும். இது 907 கிலோமீட்டருக்கு வேகத்தில் பறக்கக்கூடியது மற்றும் துரித விமானம், நீண்ட ரேஞ்ச், மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களுடன் செயற்படக்கூடியது என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க வரியில் நிவாரணம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை உட்பட பல நாடுகள் மீது விதித்த வரிகள் தொடர்பாக ஒரு நம்பிக்கையான சூழ்நிலையை உருவாக்க தேவையான பின்னணி உருவாக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு தனிப்பட்ட ரீதியில் கருத்துரைக்கும் போதே இதனை கூறினார். வீதியில் சென்று கொண்டிருந்த பெண்ணுக்கு நேர்ந்த அசம்பாவிதம். பதுளை மகியங்கனை பகுதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்தனர். புன்சிரிகம படல்கும்பர பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மகியங்கனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ரிதி கொட்டாவில உணவகத்திற்கு முன்பாக பிபிலவில் இருந்து மகியங்கனை நோக்கி சென்று கொண்டிருந்த கேப் வாகனம் ஒன்று வீதியில் பயணித்த பெண்ணொருவர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக அணி திரள்வு. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள உணர்வுபூர்வமான போராட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் பங்கேற்குமாறு தரக்குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமேகன் தெரிவித்தார். எதிர்வருகின்ற 24 மற்றும் 25ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா சுற்றையலில் இடம்பெறும் இந்த நினைவேந்தலில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பிலே அவர் இதனை கூறினார். புறப்பட தயாரான விமானத்திலிருந்து பாய்ந்தோடிய பயணிகள். ஸ்பெயின் நாட்டின் பால்மா டி மயோர்கா விமான நிலையத்தில் மான்செஸ்டர் நோக்கி புறப்பட்டு செல்ல இருந்த ரயனேர் ஏர் விமானத்தில் ஏற்பட்ட தீ விபத்து எச்சரிக்கையால் பயணிகள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் அதிகாலை 12:30 மணியளவில் நடந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பீதியடைந்த பயணிகள் உடனடியாக அவசர வழிகள் வழியாக வெளியேற்றப்பட்டனர். அந்த நேரத்தில் சிலர் விமானத்தின் இறக்கைகள் வழியாக நேரடியாக தரை மீது குதித்து பாதுகாப்பாக வெளியேறினர். சம்பவத்தில் காயமடைந்த 18 பேரில் 6 பேர் மேலதிக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.